ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். பீடா வேணும், எனக்கு சாப்பிடணும் போல் இருக்குது. அதை நீங்கள் எனக்கு வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் உண்மையிலே அன்பாக இருக்கீங்க, நீங்கள் நல்லவர் அப்படின்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு மகா சொல்கிறாங்க. சரி, இப்போ நான் உனக்கு பீடா வாங்கி கொடுத்துட்டா நான் நல்லவன் நம்புவியா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, இப்போ வெளியிலலாம் போக முடியாது, நான் வேணால் ஆர்டர் பண்ணுறேன் ஆன்லைனில் அப்படின்னு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மகா நினைக்கிறாங்க, பரவாயில்லையே நமக்காக ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறாரு, நம்ம மேலே உண்மையிலே பாசம் தான் வச்சுருக்காரு அப்படின்னு மனசில் நினச்சிக்கிறாங்க. பார்த்தா எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது, ஆன்லைனில் புக் ஆக மாட்டேங்குது, இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் சும்மா சொன்னீங்க, என் ஆசையெல்லாம் நிறைவேற்ற முடியாது அப்படின்னு மகா வம்பிழுக்கிறாங்க. இங்கே பாரு மகா, நான் உண்மையிலே தான் பண்ணினேன் அப்படிங்கிறாரு. அப்போ வெளியில் கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. வெளியில் கூட்டிகிட்டு போனாதான் நான் நம்புவேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி இரு அப்படின்னு சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லி மகா கூட்டிக்கிட்டு நைஸாக பதுங்கி பதுங்கி போகிறாங்க. ஏங்க நம்ம என்ன திருடனா பதுங்கி பதுங்கி போகிறோம்? அப்படிலாம் இல்லை, வா நீ அப்படிங்கிறாரு. ஐயோ நம்ம புருஷன் பொண்டாட்டி தானங்க, யாருக்கு பயப்படணும், ஏன் இப்படி போறீங்க அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி நேரத்துலலாம் வெளியில் போனால் இப்படி தான் போகணும், இல்லைன்னா 1008 கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறாரு சூர்யா. அதுக்கப்புறம் வெளியில் போயிடுறாங்க. பைக்கில் தான் எனக்கு போகணும்னு ஆசையாக இருக்குது, காரெல்லாம் வேணாம் அப்படிங்கிறாங்க. ஐயோ இது வேறையா அப்படின்ட்டு மகாவை பைக்கில் எடுத்துகிட்டு போகிறாங்க. போகிற வழியில் செம்ம குளிராக இருக்குது. பார்த்தீங்கன்னா டக்குன்னு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஏய் என்ன பண்ணுற என்ன பண்ணுற அப்படிங்கிறாரு. ஏங்க குளிருதுங்க, நான் இப்போ என்ன பண்ணிட்டேன், கட்டி பிடிக்கிறேன் உங்களுக்கு என்ன இருக்குது, நான் பாட்டுக்கு பிடிச்சிக்கிறேன், அப்போ உங்களுக்கு என்ன அப்படின்னு, அப்போ என் மேலே உங்களுக்கு பாசம் இல்லை, ஐயோ அம்மா தாயை விடு, நீ கட்டி பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வாங்க வலிக்கு அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கோட்டீஸ்வரி அவளை தூங்க விடாமல் பண்ணணுன்ட்டு சித்ராதேவி ஒரு யோசனை பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க, ஏசியை ஃபுல்லாக வச்சு விட்றாங்க. பார்த்தா குளிர் செம்மையாக நடுங்குது. பார்க்குறாங்க, நம்ம கோட்டீஸ்வரிட்டியா நடக்குமா, டக்குன்னு பீரோல திறந்து சித்ராதேவி விட்டு எல்லா புடவையும் எடுத்துகிட்டு போத்திட்டு படுத்துடுறாங்க. பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு சித்ராதேவி அசந்து போயிடுறாங்க. அடி பாவி, என்னடி இது, என் புடவையெல்லாம் ஒன்று கூட பீரோவில் காணோம், அவ்வளவு எடுத்து நீ போத்திக்கிட்டியா, ஐயோ என் புடவையெல்லாம் வீணாக போச்சே, மறுபடியும் நீ வாஷ் பண்ணணும் அப்படி இப்படின்னு செம்மையாக காட்டு காத்து கத்துறாங்க. இங்கே போயிட்டே இருக்காங்க. போகிற வழியில் ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு எப்பா பீடா இருக்குமான்னு கேட்க போகிறாங்க. அங்கே இருக்கிற ஒரு பையன், அண்ணே குவார்டர் தரட்டுமா அப்படிங்கிறாங்க. ஏ அந்த மாதிரிலாம் கெட்ட பழக்கம்லாம் எனக்கு இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ மகா கேட்குறாங்க, ஏங்க நீங்கள் குடித்ததே இல்லை? நானும் குடிக்க மாட்டேன். அப்போ ஃபுல்லாக குடிச்சிட்டு அன்றைக்கி வீட்டுக்கு வந்து கலாட்டா பண்ணீங்களே, அது ஏதோ ஒரு இது, விடு விடு, அதை பற்றிலாம் பேசாத அப்படிங்கிறாங்க. மறுபடியும் பைக்கில் போயிட்டே இருக்காங்க. எல்லா இடமும் அலைஞ்சிட்டு கிடைக்கலையே, இன்றைக்கும் எனக்கு நீங்கள் வாங்கி தரணும், அப்போ தான் நீங்கள் உண்மையிலே பாசமானவர் நல்லவர் நம்புவேன். ஐயோ இவ வேற படுத்துறாளே அப்படின்ட்டு பார்க்குறாங்க. ஒரு பீடா கடை இருக்குது, ஆனால் ஷட்ரு மூடி இருக்குது, உள்ளுக்கு லைட் எரியுது. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு, இருங்கங்க இப்போதான் ஓனர் எங்கேயோ போயிருப்பார் போல இருக்குது, நம்ம திருட்டு மாங்காய் அடிச்சதுன்னா அதுக்கு தனி ருசி அதிகம், நம்ம உள்ளே பூந்து எடுத்து சாப்பிட்ற வேண்டியதான், ஏய் இதெல்லாம் நமக்கு எதுக்கு அப்படிங்கிறாங்க. வாங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல சட்டரை ஓப்பன் பண்ணி உள்ளுக்க ரெண்டு பேரும் போயிடுறாங்க. அப்புறம் மறுபடியும் இறக்கி விடுறாங்க மகா. ஏன் ஏன் எதுக்கு கதவை சாத்துற அப்படிங்கிறாரு. அப்படி சாத்திக்கிட்டா தாங்க மற்றவங்களுக்கு டவுட் வராது அப்படிங்கிறாங்க. சரி இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் நான் வச்சு தரேன் உனக்கு அப்படின்னு சொல்லி பீடாலாம் போட்டு கொடுக்குறாங்க சூர்யா. ஏய் உங்களுக்கு போட தெரியுமா அப்படிங்கிறாங்க. ஆ நான் சூப்பராக ரெடி பண்ணி போடுறேன் பாரு அப்படின்னு கொடுக்குறாங்க. மகா வாங்கி சாப்பிட்டு சூப்பராக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு பீடா ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. சூர்யா அதை வாங்கி சாப்பிட்றாரு. சாப்பிட்டுட்டு அப்படியே மயங்கி சரியிறாங்க மகா தோல்லே. ஐயோ என்னாச்சு, ஒரு பீடாவுக்கே இப்படி மயங்கிட்டீங்க அப்படிங்கிறாங்க. அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ ஆடணும் போல இருக்குது பாடணும் போல இருக்குன்னு சொல்லி ஒரு குத்தாட்டம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. மகாவும் சேர்ந்துக்கிட்டு சூர்யாவோட செம்மையாக ஒரு சாங்கு டான்ஸ் ஆடுறாங்க. பார்த்தீங்கன்னா ஓனர் வெளியில் போனவர் கடைக்கார ஓனர் வந்துடுறாங்க. என்ன உள்ளுக்குள்ள ஏதோ சவுண்டு கேட்குதே, ஐயோ திருடங்க வந்துட்டாங்க அப்படின்ட்டு டக்குன்னு போலீஸுக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. பார்த்தா போலீஸோடு வந்துடுறாங்க. வந்துட்டு கதவை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க இவங்க ரெண்டு பேர். ஏ என்னங்கடா திருட வந்துட்டீங்களா, புருஷன் பொண்டாட்டியே சேர்ந்து ஜோடியாக திருடுறீங்களா அப்படின்னு பயங்கரமாக பிடிக்க போகிறாங்க. சண்டை போடுறாங்க. அப்புறமா நிலைமையை விலக்கி சொல்கிறாங்க சூர்யா, என்னப்பா இப்படிலாம் பண்ணலாமா, பெரிய இடத்து பிள்ளை வந்துட்டு இப்படியா பண்ணுறது, இதெல்லாம் தப்பு இல்லையா, தப்பு தான், மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோன்னு 1000 வாட்டி மன்னிப்பு கேட்டு எல்லாம் இவளால் தான் அப்படின்ட்டு ஒன்று அப்படின்னு மகாவை திட்டிட்டு அதுக்கு உண்டான காசை கொடுத்துட்டு வா சீக்கிரம் கிளம்புன்னு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி கிளம்பி ஓடிடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.